ஊக்கமது கைவிடேல். தேவையான இடங்களில் அடங்கி போகவில்லை என்றால் தேவையில்லாத நேரத்தில் அடக்கிவிட்டு போகும் நம் வாழ்க்கை. மன அமைதியை தேடி திரியாதே. உன்னை தவிர உனக்கு அமைதியை வேறு எதுவும் கொண்டு வர முடியாது. உன் சில எண்ணங்களை மாற்றினால் உனக்கு அமைதி கிட்டும். வற்புறுத்தி வாங்கும் எதுவும் வாழ்க்கைக்கு பொருந்தாது. விரும்பி தருவதில் பெறும் சுகம் வேறெதிலும் இருக்காது. சில அறிவுரைகள் சீக்கிரத்தில் உனக்கு புரியாது. துன்பத்தில் உன் மனம் சிக்கிக் கொண்ட பின்புதான் நன்றாக புரியும். நடக்கும்போது கிடைக்காத செருப்பு படுக்கையில் கிடக்கும் போது கிடைத்தாலும் அதனால் எந்த பயனும் இல்லை. தேவைப்படும் போது கிடைக்காத பணமும் பாசமும் கூட அப்படித்தான். உன்னை துன்பப்படுத்துவது ஒருவனுக்கு இன்பத்தை தருவதாக இருந்தால் பதிலுக்கு நீ துன்பப்படாமல் இருப்பதுதான் உனது இன்பமாக இருக்க வேண்டும். சிலவற்றை குறித்து ஏன் உனக்குள் இத்தனை போராட்டம்? அமைதியாக இரு. காலம் மாறும் பொழுது எல்லாமும் மாறும். உன்னுடைய இன்றைய நிலையை வைத்து எதையும் தீர்மானித்து விடாதே. காலமும் நேரமும் எப்பொழுது வேண்டுமானாலும் மாறலாம். உன் வாழ்க்கையில் உள்ள எதுவும் நிலையானது இல்லை என்பதை நீ உணர ஆரம்பித்து விட்டால் உனக்குள் இருக்கும் மன அழுத்தம் ஒன்றும் இல்லாமல் போகும். வாழ்க்கை இரண்டு விஷயங்களால் ஆனது. சிலவற்றை செய்திருக்கலாம் அல்லது செய்யாமல் இருந்திருக்கலாம். எல்லாவற்றையும் கடந்து நிறைவாய் வாழுங்கள். வாழ்க்கை வாழ்வதற்கே. நன்றிகள்.